Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. இன்றைக்கி date eighth March twenty twenty four. இந்த வீடியோவை நான் ரெக்கார்ட் பண்ணும்போது நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஏஎம். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு டென் ஓ கிளாக்கு ரீச் ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலினுடைய மாணவியர் மற்றும் அவரதம் பெற்றோர், அவர்களுடைய சகோதரிகள் மற்றும் பெண் பார்வையாளர்கள் அனைவருக்கும் எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனல் சார்பாக மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எக்ஸாமுக்கு இதுவரை இருபத்தி ஒரு லட்சம் பேர் பதிவு செய்துள்ளனர் அப்படின்ற ஒரு நியூஸ் அப்டேட் வந்திருக்குது. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்த, ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன் அப்படின்றவங்க கரெக்ஷன் விண்டோ ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற செய்தியை வந்து ஆல்ரெடி என்டிஏ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னமும் நான் வந்து அப்ளை பண்ணல அப்படின்றவங்களுக்கு ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. அதாவது நாளைக்கு ninth March twenty twenty four evening five ஓ கிளாக்கோட ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல் க்ளோஸ் ஆயிரும். ஸோ அதன் பிறகு எக்ஸ்டென்ஷன் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு இன்னமும் அப்ளை பண்ணல அப்படின்றவங்க தாமதிக்காமல் உடனடியாக விண்ணப்பித்துக் கொள்ளவும். ஓகேங்களா? ஒருவேளை டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா உடனடியாக நம்ம எஸ்ஏபிவிஎஸ் யூடியூப் சேனலில் என்டிஏனுடைய அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். அது அன்டைமாக இருந்தாலும் மிட் நைட்டாக இருந்தாலும் நம்மளுக்கு தகவல் கிடைத்த உடனே நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னா, எஸ்ஏபிவிஎஸ் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு லைக் பட்டன், இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனையும் போட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகிடுச்சுனாலும் இமிடியேட்டாக நம்ம சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். அதே போல் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் கிடச்சிது அப்படின்னாலும் என்டிஏ தரப்பில் பப்ளிக் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்ம சேனலில் உடனடியாக போஸ்ட் பண்ணிடுவோம். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு நம்ம வந்து till the day one of medical admission, நீங்கள் வந்து எம்பிபிஎஸ்ஸோ பிடிஎஸ்ஸோ முதல் நாள் கல்லூரியில் போய் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கைடன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அந்த கம்ப்ளீட் கைடன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை பெற்றுக்கொள்ளலாம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒன் ஆர் டூ டவுட்ஸ் மட்டும் இருக்குது, அதை மட்டும் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான சர்வீஸும் ப்ரொவைட் பண்ணுறோம். அந்த டீட்டெயில்ஸ் வேணுங்கிறவங்களும் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு study materials and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க அந்த மெட்டீரியல்ஸையும் கொஸ்டின் பேப்பரை கொஸ்டின் பேப்பர்ஸையும் வாங்கிட்டு உங்களுடைய மார்க்கை இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க அந்த நியூஸ் அப்டேட் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நியூஸ் அப்டேட் வந்து டைம்ஸ் நவுனுடைய செய்திக்குறிப்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நியூஸ் அப்டேட் போஸ்ட் பண்ண டேட் பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்றைக்கி காலை ஏழு ஐம்பத்தி நாலு நிலவரப்படி நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இருபத்தி ஒரு லட்சம் விண்ணப்பங்கள் இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ளன அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்குறாங்க. NEET U G twenty twenty four registration is under underway on exams N T A dot A C dot in. Over twenty one lakhs candidate have already got themselves registered for appearing NEET exam scheduled to be conducted on May five ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மே அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு மே அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய நீட் தேர்வுக்கு இதுவரை இருபத்தி ஓரு லட்சம் மாணவர்கள் பதிவு செய்துள்ளனர். இந்த பதிவு செய்துள்ளனர் அப்படிங்கிறது ரெஜிஸ்டர் மட்டும் பண்ணியிருக்காங்க, ஆனால் அவங்களால அப்ளிகேஷனை கம்ப்ளீட் பண்ண முடியல. நேற்று மட்டுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து சார் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம், எங்களால் ஆதார் வெரிஃபிகேஷன் செய்ய முடியல, ஓடிபி கொடுத்தது அப்படின்னா ஆதாருக்கு ஆதாருக்கான ஓடிபி வரல, அதனால் பெண்டிங்கில் இருக்குது அப்படின்ட்டும். அதே போல் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது நாலு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. Passport size photo, post card size photo, பத்து கைவிரல் ரேகை, சிக்னேச்சர், இதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். ஸ்க்ரீன்லேயும் எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் டாக்குமெண்ட்டை, அதாவது கன்ஃபர்மேஷன் பேஜை டவுன்லோட் பண்ணி பார்க்கும்போது அந்த டாக்குமெண்ட் அப்லோடிங் அப்படிங்கிற இடத்துல எக்ஸ் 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 அப்படின்ட்டு வந்திருக்குதுங்க சார். என்னால் என்னோடய டாக்குமெண்ட்டை அப்லோட் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்ட்டு கன்ஃபர்மேஷன் பேஜில் பார்க்க முடியல அப்படிங்கிற இஷ்யூஸும் இருக்குது. அப்போது இருபத்தி ஒரு லட்சம் பேர் இதுவரை ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டுமே செய்துள்ளனர். இன்னமும் ஃபைனல் சப்மிஷன், அதாவது இருபத்தோரு லட்சம் பேர்த்தையும் சொல்லலை, அந்த இருபத்தி ஒரு லட்சம் பதிவில் நிறைய பேர் வந்து இன்னமும் அப்ளிகேஷனை ஃபைனல் சப்மிஷன் கொடுக்காம இருக்கிறாங்க. இன்னமும் ஒரே ஒரு நாள் மட்டுமே உள்ளது, நாளை மாலை ஐந்து மணி வரை. ஸோ நாளை மாலை ஐந்து மணிக்கு பிறகு நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான டேட் எக்ஸ்டென்ஷன் பண்ணுவாங்களா, இல்லை தேதி வந்து அறிவிக்க, அதாவது அறிவிப்பு கொடுத்துட்டு கரெக்ஷன் விண்டோவையும் சேர்த்து ஓப்பன் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இன்னமும் யாரெல்லாம் நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்ளை பண்ணலையோ அவங்க வந்து இன்னமும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. தாமதிக்காமல் கடைசி நேர அந்த லாஸ்ட் மினிட் ரஷ்ஷை அவாய்ட் பண்ணுறதுக்கு இப்போவே போய் அப்ளை பண்ணிடுங்க. அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது அதில் இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்குது, ஓடிபி வரல, இல்லைன்னா வந்து டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல டாக்குமெண்ட்ஸை வந்து விசிபிள் ஆகலை, ஃபோட்டோ தெரியல, கைவிரல் ரேகை தெரியல, சிக்னேச்சர் தெரியல, அப்புறம் எனக்கு ஓடிபி வரல அப்படின்றவங்கெல்லாம் வெயிட் பண்ணுங்கள். கரெக்ஷன் விண்டோவில் இதுக்கான சொல்யூஷன் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்னமும் என்டிஏ தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவும் வரவில்லை. ஓகேங்களா? பயப்பட தேவையில்லை. கரெக்ஷன் விண்டோ ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறத ஏற்கனவே என்டிஏ தரப்பில் அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டேட் எக்ஸ்டென்ஷன் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத நாளை மாலை ஐந்து மணிக்கு பிறகு எந்த ஒரு செய்தி குறிப்பு வந்ததுனாலும் எந்த ஒரு அப்டேட் வந்ததுனாலும் இமிடியேட்டாக நம்ம எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதுவரை இருபத்தி ஒரு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர் அப்படிங்கிறது மட்டுமே இப்போதைக்கு நம்மளுக்கு கிடைச்சிருக்கிற செய்தி. இதுவும் என்டிஏ தரப்பில் வரல, டைம்ஸ் now செய்தி குறிப்பில் வந்திருக்கிற செய்தி மட்டுமே. Thanks for வாட்சிங். பாய், சி யூ. மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.